வணக்கம், இது nijakkan. உள்ளூர் உற்பத்திகளை அதிகரிப்பதன் ஊடாகவே நாடு பொருளாதாரத்தில் தன்னிறைவடைய முடியும் என்று யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பாக அவர் கருத்து தெரிவிக்கையில், கடந்த சில தசாப்தங்களுக்கு முன்னர் நாம் அதிகளவில் உள்ளூர் உற்பத்திகளில் ஈடுபட்டு பொருளாதாரத்தில் தன்னிறைவடைந்திருந்தோம். வடக்கு மாகாணம் விவசாயம், மீன்பிடி, கைத்தொழில் துறை என அனைத்திலும் சிறந்து விளங்கியது. அதன் பின்னரான உள்நாட்டு யுத்தம் எமது பொருளாதாரத்தை வெகுவாக சீர்குலைத்தது. யுத்தம் எமது பின்னடைவுக்கு பிரதான காரணமாக இருக்கின்ற போதிலும் தற்போது யுத்தம் நிறைவடைந்து பதினாறு வருடங்களை கடந்தும் உள்ளூர் உற்பத்திகளை அதிகரிக்க முடியாத நிலைமை காணப்படுகின்றது. யுத்தத்தின் பின்னர் பெருமளவான இளைய தலைமுறையினர் புலம்பெயர்ந்துள்ளனர். ஏனையவர்கள் பட்டப்படிப்புகளை பூர்த்தி செய்துவிட்டு அரசு தொழில் வாய்ப்புகளுக்காக காத்திருக்கின்ற நிலைமை காணப்படுகின்றது. கடந்த காலங்களில் அரச தொழிலில் ஈடுபடுபவர்கள் கூட பகுதி நேரமாக உள்ளூர் உற்பத்திகளில் ஈடுபட்டு தமது வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொண்டனர். இன்று வெளிநாட்டு பணம், நாகரிக வளர்ச்சி ஆகியன உள்ளூர் உற்பத்திகளில் ஈடுபடுபவர்களின் தொகையை வெகுவாக குறைத்துவிட்டது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உள்ளூர் உற்பத்திகளை ஊக்குவிப்பதில் அதிக கவனம் செலுத்துகின்றது. அதனூடாகவே சாதாரண மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த முடியும். வடக்கு மாகாணத்தில் கடந்த காலங்களில் தொழிற்படாமல் இருக்கும் தொழிற்சாலைகளை மீளவும் இயக்கி வேலைவாய்ப்பு மற்றும் ஏற்றுமதியை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. ஒரு சில தொழிற்சாலைகளை மீள இயக்கி வெற்றியும் கண்டுள்ளோம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி அமைக்கும் போது முட்டை அறுபது ரூபாய் வரை விலையேற்றம் கண்டிருந்தது. ஆனால் இன்று இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு கிடைக்கின்றது. இதனூடாக குழந்தைகளுக்கு தேவையான போஷாக்கினை பெற முடிகின்றது. உள்ளூர் உற்பத்திகளை அதிகரிப்பதன் ஊடாகவே நாம் தன்னிறைவடைய முடியும். இன்று வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரை விவசாயத்திற்கு குரங்குகளால் பாரிய பாதிப்பு ஏற்படுகின்றது. குறிப்பாக தென்னம் செய்கை பாதிக்கின்றது. அதனை விட ஏனைய மரக்கறி மற்றும் பழப்பயிர்களை பயிரிட்டு வருமானம் ஈட்ட முடியாத நிலைமையும் உள்ளது. அது தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் விரைந்து நடவடிக்கை எடுக்க விவசாயிகளுடைய பிரச்சினைகளை தீர்க்கும். அண்மையில் நடத்திய குரங்குகள் தொடர்பான கணக்கெடுப்பில் சில பிரதேசங்களில் மிக அதிகளவான குரங்குகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறமாக சுற்றுலா பயணிகளின் வருகை இல்லாத காலத்திலேயும் சுற்றுலா பயணிகளை நாட்டுக்கு ஈர்ப்பதற்காக மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்த கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி anura kumara dissanayakவுக்கும் சுற்றுலாத்துறையின் முக்கிய தரப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நடைபெற்றது. சுற்றுலா பயணிகள் வருகை இல்லாத காலத்தில் இலங்கையை கவர்ச்சிகரமான சுற்றுலா தலமாக மேம்படுத்தல், டிஜிட்டல் சந்தைப்படுத்தல் நுட்பங்களை பயன்படுத்தி இலங்கை சுற்றுலா வர்த்தக நாமத்தை உயர்த்துதல், சுற்றுலாத்துறைக்கு தேவையான திறன்களையும் பயிற்சியையும் உருவாக்குவதன் மூலம் அந்த துறையின் மனித வளங்களை மேம்படுத்துதல் மற்றும் சுற்றுலாத்துறையில் வெளிநாட்டு முதலீட்டை ஈர்ப்பது உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டது. சுற்றுலாத்துறையில் நிலவும் பிரச்சினைகள் குறித்து இங்கு கவனம் செலுத்தப்பட்டதுடன் சுற்றுலா மேம்பாட்டு பணியகம் தற்போது இந்த துறையை மேம்படுத்த எடுத்து வரும் நடவடிக்கைகள் குறித்தும் குறித்த தரப்பினர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. சுற்றுலாத்துறையுடன் தொடர்புடைய அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைத்து ஜனாதிபதி அலுவலகத்தின் தலைமையில் பிரிவொன்றை நிறுவ எதிர்பார்க்கப்படுவதாக ஜனாதிபதி anura kumara dissanayake இதன்போது தெரிவித்தார். அரசாங்கத்தின் கிளீன் sri lanka வேலை திட்டம் சுற்றுலாத்துறையின் தரப்பினர்களால் பாராட்டப்பட்டதுடன் அதனை சுற்றுலா ஊக்குவிப்புடன் ஒருங்கிணைப்பது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத், ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷன் கமகே, இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு பணியகத்தின் தலைவர் புத்திக ஹேவாவசம், இலங்கை சுற்றுலா ஊக்குவிப்பாளர்கள் சங்கத்தின் தலைவர் நளின் ஜெயசுந்தர மற்றும் சுற்றுலா ஹோட்டல் உரிமையாளர்கள் உட்பட சுற்றுலாத்துறையில் உள்ள வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் என்று பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். அது மட்டுமல்லாது யாழில் பதினேழு சபைகளிலும் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கும் என்று அந்த கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கின்றார். இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் பதினேழு உள்ளூராட்சி சபைகளிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்களின் சத்திய பிரமாண நிகழ்வு நல்லூர் இளங்கலைஞர் மண்டபத்தில் நடைபெற்ற போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் கருத்து தெரிவிக்கையில், ஏனைய கட்சிகள் போன்று ஒரு சந்திப்புக்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு பின்னர் அனைவருக்கும் தெரிந்த பின்பு மறுக்கும் அல்லது சந்திப்புகளை பிற்போடும் செயல்பாடுகள் தமிழரசு கட்சிக்குள் நடைபெறுவதில்லை. சமஷ்டி அடிப்படையில் ஆட்சி அதிகாரங்கள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதற்காகவே எமது கட்சி உருவாக்கப்பட்டது. அதற்காகவே அனைத்து தேர்தல்களிலும் போட்டியிடுகின்றோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டு முதல் இன்று வரை தமிழ் மக்கள் பிரதானமாக நம்புவது இலங்கை தமிழரசு கட்சியை மட்டும்தான். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் பின்னரும் மக்களது ஆணைக்கு நாங்கள் தலை வணங்குகின்றோம் என வெளிப்படையாக சொன்னேன். மக்கள் தவறாக முடிவெடுப்பதில் என்பிபி வாக்களித்த விவகாரத்தில் கூட அது மக்களுடைய தீர்ப்பு. அரசாங்கம் உட்பட அனைத்து கட்சிகளுக்கும் மக்களது தீர்ப்பினை மதிக்குமாறு நீண்ட காலமாக நாங்கள் கோரி வருகின்றோம். ஒரு குறிப்பிட்ட சபையில் தமிழரசு கட்சி அதிக ஆசனங்களை பெற்றிருந்தால் மக்களின் ஆணையை மதித்து இலங்கை தமிழரசு கட்சி அந்த சபையில் ஆட்சியமைக்க ஆதரவளிக்க வேண்டியது உங்களுடைய ஜனநாயக கடமை.
இதனை நாங்கள் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிலேயே சொல்லியிருக்கின்றோம். சந்திப்புகள் தொடர்பாக சில உணர்வுபூர்வமான விடயங்கள் இருக்கின்றன. நாங்கள் அதனை மதிக்கின்றோம், அதனை புறம் தள்ளவில்லை. கஜேந்திரகுமாருடனான சந்திப்பு அவரது வீட்டிலேயே ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. நானும் அதற்கு மறுப்பு தெரிவிக்கவில்லை. ஆனாலும் அவர் இடையில் தும்புக்கட்டை கதையொன்றை குறிப்பிட்டிருந்தார். இந்த விவகாரம் நமது கட்சிக்குள் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. எனவே நாம் சந்திப்புக்கான இடத்தை மாற்றியிருந்தோம். எனவே சந்திப்புக்கான இடம் குறித்த விவகாரத்தில் மக்களுக்கு ஒரு உணர்வுபூர்வமான தாக்கம் ஏற்பட்டிருந்தால் அத்தனையும் நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். ஒட்டுமொத்தமாக இந்த விடயத்தை பார்க்கின்ற போது நாங்கள் யாருடனும் கூட்டாட்சி அமைக்கவில்லை. மக்கள் எமக்கு வழங்கிய ஆணையின் பிரகாரம் நாங்கள் அதிகாரத்தை கோருகின்ற அரசியல் கட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான ஆணையை மக்கள் வழங்கிய பிறகு அதற்கு குறுக்கே எவரும் வர வேண்டாம் என எச்சரிக்கை விடுகின்றோம். யாழில் உள்ள பதினேழு சபைகளில் ஒன்றிரண்டு சபைகளில் எமக்கு பெரும்பான்மை இல்லாமல் இருக்கலாம். நாங்கள் சொன்ன கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டதாக சொல்லிவிட்டு அதனை மறுதளிப்பதற்காக கபடத்தனமாக பலர் செயற்படும் காரணத்தால் பதினேழு சபைகளிலும் நாங்கள் ஆட்சி அமைப்போம். மக்களின் ஆணை இலங்கை தமிழரசு கட்சிக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தடவை தேசிய மக்கள் சக்தியை விட கூடுதலாக எடுக்கும் வகையில் மக்கள் மாற்றியமைத்திருக்கின்றார்கள். ஏனையவர்களால் தேசிய மக்கள் சக்தியை மேவி வர முடியவில்லை. தமிழ் மக்களை, தமிழ் தேசியத்தை நிமிர வைத்திருக்கின்ற ஒரே கட்சி இலங்கை தமிழரசு கட்சி. அவ்வகையிலான மக்கள் ஆணையை பெற்ற நாங்கள் எல்லா சபைகளிலும் நிர்வாகத்தை அமைப்பதற்கான உரித்துடையவர்கள். அதற்கு குறுக்கே எவரும் வர வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கின்றோம் என்று சுமந்திரன் பலத்த ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றார். இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்ன எல்லாம் நடக்க காத்திருக்கின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.